தாயாம் அவளை தரிசனம் கண்டால் போதும், கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி
சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம்.
துர்கா பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும், நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கரங்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். சங்கு சக்கரமும் வில்லும் அம்பும் விண்ணும் வாளும் வேலுடன் சூலமும் கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா, தங்க கைகளில் தாங்கி நிற்பாள்.
தங்க
சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள், முடிமேல் சூடி நிற்பாள், மங்கள வாழ்வும் தந்திடுவாள்.
திங்களை
மங்கையர் கரசியும் அவளே, அங்கையர் கண்ணியும் அவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். சர்வசக்தி ஜெய துர்கா ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கள சண்டிகை ஸ்லோகம், இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும், உமையவள் திருவருள் சேரும். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. படைப்பவளவளே காப்பவளவளே அழிப்பவளவளே சக்தி, அபயமென்றவளே சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளிப்பவள் அம்பிகை பைரவி சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாய் தேவி, திருவருள் தருவாய் தேவி. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. கருணை கங்கை கண்ணனி தங்கை கடை கண் திறந்தால் போதும், வருகிற யோகம் வளர்கிறையாகும் அருள்மழை பொழிவாள் நாளும். நீல நிறத்தோடு நாள மலர்ந்தவள் காளியனத்தில் சூலம் எடுத்தவள் பக்தருக்கெல்லாம் பாதை கொடுப்பவள் நாமம் சொன்னால் நன்மை தருபவள், நாமம் சொன்னால் நன்மை தருபவள். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. சர்வசக்தி ஜெய துர்கா. சர்வசக்தி ஜெய துர்கா. பெண் போலே சிகாடை இடையுடுத்தி சிவகங்கை குலக்கருகே சிறுவர்கை சிரித்திருப்பார் சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குலத்தருகே சிறுவர்கை சிரித்திருப்பார் சின்னஞ்சிறு பெண் போலே. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, இன்பமெல்லாம் தருவார் எண்ணமெல்லாம் நிறைவார், இன்பமெல்லாம் தருவார் எண்ணமெல்லாம் நிறைவார். மின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவார், மின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவார். பித்தனுக்கு இணையாக நடனம் ஆடிடுவார், பித்தனுக்கு இணையாக நடனம் ஆடிடுவார். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீதுர்க்கை சிரித்திருப்பார் சின்னஞ்சிறு பெண் போலே.
கண்ணழகை பேசி முடியாது, பின்னவளின் கண்ணழகை பேசி முடியாது. பேரழகு கிடையாக வேறொன்றும் கிடையாது, பேரழகு கிடையாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீதுர்க்கை சிரித்திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே. திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம்.